நெல்லை பாளையங்கோட்டை கோட்டூரில் மஸ்ஜித் மாலிக் சார்பில் பாளையங்கோட்டை கோட்டூர் புளியமரம் ஈத்கா திடலில் வைத்து ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மௌலவி காசிம் பிர்தௌசி தலைமையேற்று தொழுகையை நடத்தி மக்களுக்கு உபதேசம் செய்தார். ரமலான் சிறப்பு தொழுகையில் ஆண்கள், பெண்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொழுகைக்கான ஏற்பாடுகளை மஸ்ஜித் மாலிக் நிர்வாகிகள் ரசூல் சாதிக் பாட்ஷா, கலீல் ரஹ்மான், அலியார், ரிபாய், உமர், மீரான், பாளை சையது, மைதீன், தாஜித், தௌஃபிக், பிலால், சமீர், ரஹப், ஹாஜத், ராபிக் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் மற்றும் ஆடைகள் வழங்கப்பட்டது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.